சிரியா இப்போது இஸ்ரேலோட நோமலைசேஷன் உடன்படிக்கையில் ஈடுபட போறார்கள். இதற்கான சிரியா தரப்புல இருந்து என்னென்ன நிபந்தனைகளை முன் வச்சிருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால், அமெரிக்கா சிரியாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளை நீக்கணும், சிரியாவோட அல் ஜுலானி அரசாங்கத்தை அவர்கள் அங்கீகரிக்கணும், அதே மாதிரி இஸ்ரேலும் அல் ஜுலானி அரசாங்கத்தை அங்கீ அங்கீகரிக்கணும். சிரியாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கின்ற பகுதியில் இருந்து சிரியாவோட இராணுவ வீரர்கள் வெளியேறி அந்த பகுதியை மறுபடியும் சிரியாட்ட ஒப்படைக்கணும். இந்த நிபந்தனைகளைத்தான் இப்போது சிரியா தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் முன் வச்சிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில இவர்கள் இதனை இந்த நிபந்தனைகளை முன்வைக்கும் போது இதுல பாலஸ்தீனத்தை பற்றி இவர்கள் எதையுமே பேசல. அதே நேரத்துல இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செய்து வச்சிருக்கின்ற கோலன் கைட்ஸை பற்றியும் இவர்கள் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடவில்லை என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ஆகவே இதை பற்றி வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க என்றால், இப்போது சிரியாவோட அரசாங்கம் இந்த சிரியாவோட அரசாங்கம் அல் ஜுலானி அரசாங்கமானது வந்த பிறகு இஸ்ரேல் சிரியாவுக்கு எந்தெந்த பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்தார்களோ அந்த பகுதியில் விட்டுத்தான் இஸ்ரேலோட இராணுவமானது வெளியேறணும் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். பட் கோலன் கைட்ஸில் இருந்து இஸ்ரேலோட இராணுவம் வெளியேறணும் என்று இவர்கள் சொல்லல. ஆகவே இந்த கோலன் கைட்ஸை அப்படியே இஸ்ரேலுக்கு சொந்தமாக மாற்றுவதற்கு இஸ்ரேலுக்கு அனுமதியை கொடுக்கிறார்கள் என்ற மாதிரி கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இந்த கோலன் கைட்ஸ் பகுதியானது இஸ்ரேலுடையது என்பதை சிரியாவானது அங்கீகரிக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வருது. ஆனால் உண்மையிலேயே இந்த கோலன் கைட்ஸ் ஆனது சிரியாவுடையது. அதனை இஸ்ரேல் வலுக்கட்டாயமாக ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருந்தார்கள். இதனை அமெரிக்கா மட்டும்தான் இஸ்ரேலுடையது வந்து அங்கீகாரம் கொடுத்திருந்தார்கள். மற்றபடி வேற எந்த நாடுகளுமே இதனை அங்கீகரிக்கல. பட் இப்போது சிரியாவை அதனை அங்கீகரிக்கும் போது கண்டிப்பாக மற்ற நாடுகளும் இதனை இஸ்ரேலுடையது என்று அங்கீகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. பட் சிரியாவோட அல் ஜுலானி அரசாங்கம் இந்த கோலன் கேட்ஸை இஸ்ரேலுடையதென்று அங்கீகரித்தார்கள் என்றால் கண்டிப்பாக சிரியாக்குள்ள உள்நாட்டு கலவரங்கள் வெடிக்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே சிரியாக்குள்ள நிறைய குழுக்கள், நிறைய கிளர்ச்சி குழுக்கள் இருக்கு என்பது எங்களுடைய வீடியோவில் நாங்கள் சொல்லியிருந்தோம். அசாத்தினுடைய இராணுவ வீரர்களும் அங்கு சிரியாவுக்கு பதுங்கி இருக்கிறார்கள் என்பது நாங்கள் சொல்லியிருக்கோம். ஆகவே சிரியா அப்போது இஸ்ரேலோட நோமலைசேஷன் உடன்படிக்கையில் ஈடுபட்டு இந்த கோலன் கேஸை இஸ்ரேலுடையதான் அங்கீகரிக்கிறார்களோ அப்போது சிரியாக்குள்ள மறுபடியும் புரட்சியானது வெடிக்க ஆரம்பிக்கும். சிவில் வாரானது எப்பட ஆரம்பிக்கும் என்று சொல்ல முடியும். அப்போது அமெரிக்கா என்ன செய்ய போறாங்க, இஸ்ரேல் என்ன செய்ய போறாங்க என்பதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி நாங்கள் இஸ்ரேல் பக்கம் வந்தோம் என்றால் இஸ்ரேலோட இராணுவம் இப்போது காசாவினுடைய சென்ற பகுதியில் இருக்கின்ற அல் சவைடா என்ற பகுதியில் இப்போது பயங்கரமான ஏர்ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இதனால் எத்தனை பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கான செய்திகள் வெளிவரையில. பட் இப்போது இஸ்ரேல் காசாக்கு செய்கின்ற தாக்குதலை ரொம்ப கொடூரமாக மாற்ற ஆரம்பிச்சிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் சீஸ்பயரை கொண்டு வந்து இந்த போரை முடிக்க போறேன் என்று சொல்லியிருந்தார். ஆகவே இஸ்ரேல் தரப்பிலிருந்தும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக இருக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் அவர்கள் காசாவோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுங்கள் என்றும் நெத்தன்யாகுவுக்கு சொல்லியிருந்தார். ஆகவே இதை வச்சு பார்க்கும்போது ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை என்று சொல்லிட்டு மறுபக்கம் காசாவை முழுமையாக தரைமட்டமாக்குவதற்கான நடவடிக்கையில் இஸ்ரேல் ஈடுபடுகிறார்கள். இஸ்ரேல் ஒரு நாட்டோட பேச்சுவார்த்தைக்கு போவதாக இருந்தால் அந்த பேச்சுவார்த்தையானது இடம்பெறும் போது கடைசி அடியாக மாசமான தாக்குதலை மேற்கொள்வார்கள் என்பதை ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் பார்த்திருந்தோம். இஸ்ரேல் ஈரான் போரிலையும் கடைசியாக இஸ்ரேல் தரப்பிலிருந்து பயங்கரமான ஏர்ஸ்ட்ரைக்கை ஈரானுக்கு எதிராக மேற்கொண்டிருந்தார்கள். பட் ஈரான் இணையர்கள் பயங்கரமான ஒரு பதிலடியை இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கொண்டார்கள். அதே மாதிரி தான் இப்போது காசாக்கு எதிராக பயங்கரமான தாக்குதலை மேற்கொள்வதற்கு இஸ்ரேல் ட்ரை பண்ணி பயங்கரமான தாக்குதலை செஞ்சோன்னு இருக்காங்க.
ஈரானுக்கும் காசாக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னென்றால் ஈரான் திரும்ப அடிப்பார்கள். பட் காசாவால் அப்படி பயங்கரமான தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக செய்ய முடியாது. பட் இஸ்ரேல் மேற்கொள்கின்ற தாக்குதலால் இப்போது நிறைய அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்காங்க என்பதுதான் உண்மையாக இருக்கு. அப்படி நாங்கள் அசர்பைஜான் பக்கம் வந்தோம் என்றால் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்காண்டி அசர்பைஜானோட வான்பகுதியை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை ஏற்கனவே ஈரான் தரப்பிலிருந்து முன்வைத்திருந்தார்கள். அதுவும் இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட்டானது எக்ஸ்ட்ரா ஃபியூல் டேங்கை பயன்படுத்தி இருந்தார்கள். அதனை அசர்பைஜானோட வான்பகுதியிலிருந்து இந்தியாவில் ஈரானுக்கு வரும்போது அந்த கடற்பகுதியில் கழட்டி விட்டுட்டு போயிருந்தார்கள். அந்த எக்ஸ்ட்ரா பியூல் டேங்கானது ஈரானோட கடற்பகுதியில் வந்து ஒதுங்கி இருக்கின்றும் அதனை ஈரானோட போலீசார் கைப்பற்றி தான் இந்த குற்றச்சாட்டை அசர்பைஜான் மேலே முன்வைத்திருந்தார்கள். இப்படி இருக்கையில் இரண்டாவது எக்ஸ்ட்ரா பியூல் டேங்கை ஈரான் தரப்பிலிருந்து கைப்பற்றி இருக்கிறார்கள். இதன் மூலம் அசர்பைஜானோட வான்பகுதியை ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதுக்கான அனுமதி அசர்பைஜானானது இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டானது இப்போது வலுப்பெற ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே அசர்பைஜானுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதலானது இப்போது அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது கூடிய சீக்கிரம் போராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற செய்திகள் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இருக்கிற ஈரானோட ராணுவ வீரர்களும் ஈரானோட போலீசாரும் ஈரானோட தலைநகரமாக இருக்கின்ற தெஹ்ரானோட சொதோன் பகுதியில் இருக்கின்ற ஃபேக்டரிகளை ரைடு பண்ண ஆரம்பிச்சிருக்கிறார்கள் என்றும், அப்படி ரைடு பண்ணும்போது ஆப்கானிஸ்தானை சேர்ந்த நிறைய குடிமக்களை கைது பண்ணி இருக்கிறார்கள். இவர்கள் தான் ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை தாக்குவதற்காண்டி ட்ரோன்களை பயன்படுத்தி இருந்தார்கள் என்றும் அதில் இவர்களுக்கு தொடர்பானது இருக்கான்னு சொல்லி இஸ்ரேலோட மொசாட் உளவைப்போடு இணைந்து இவர்கள் செயற்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லித்தான் அவர்களை கைது பண்ணி இருக்கிறார்கள். ஆகவே ஈரான் தரப்பில் இருந்து ஈரானுக்கு செயற்பட்டு கொண்டிருக்கின்ற மொசாட் உளவாளிகளை கைது பண்ணுகிற நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அதுவும் ஆப்கானிஸ்தான் குடியுரிமை இருக்கின்ற நபர்களும் துருக்கியோட குடியுரிமை இருக்கின்ற நபர்களும் தான் அதிகமாக மாட்டுப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இவர்கள் தான் இஸ்ரேலுக்கான நிறைய தடவை உளவு வேலை பார்த்திருக்கிறார்கள். இது கண்டிப்பாக ஆப்கானிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். தொடர்ந்து ஆப்கானிஸ்தானை சேர்ந்த நபர்கள் இஸ்ரேலுக்காண்டி உளவு வேலை பார்த்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை கைது பண்ணுகிறார்கள். கூடி சீக்கிரமே அவர்களுக்கு மரண தண்டனையை இஸ்ரேலோட அரசாங்கம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற செய்திகளும் தொடர்ந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. பட் இப்போது ஈரான் தரப்புல இருந்து தொடர்ந்து இஸ்ரேலோட மொசாட் உளவாளிகளை வேட்டையாடுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்பதை மட்டும் வெளிப்படையாக நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படி நாங்கள் ரஷ்யா பக்கம் வந்தோம் என்றால் ரஷ்யாவுக்கும் அசர்பைஜானுக்கும் இடையிலான உறவுல இப்போது மிகப்பெரிய விரிசலானது ஏற்பட்டிருக்கு என்று சொல்ல முடியும். எப்படி ஈரானுக்கும் அசர்பைஜானுக்கும் இடையில மோதல் போக்கானது ஏற்பட்டிருக்கோ அதே மாதிரியே அசர்பைஜானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான மோதல் போக்கும் இப்போது அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இருக்கிற அசர்பைஜானோட போலீசார் தரப்புல இருந்து அசர்பைஜானோட தலைநகரமாக இருக்கின்ற பாகு பகுதியில் இருக்கின்ற ரஷ்யாவோட செய்தி ஊடகமாக இருக்கின்ற ஸ்புட்னிக்கோட ஹெட் குவார்டர்ஸை ரைடு விடுற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்படி ரைடு விட்டது மட்டுமில்லாமல் அந்த தலைமையகத்தினுடைய தலைவரையும் அதோட எடிட்டரையும் இப்போது கைது பண்ணி இருக்கிறார்கள் என்றும் இவர்கள் ரஷ்யாவோட உளவமைப்புக்காண்டி உளவு வேலை பார்த்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டில் தான் இவர்கள் இப்போது கைது பண்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படி கைது நடவடிக்கையில் ஈடுபடுறது ரஷ்யாவுக்கும் அசர்பைஜானுக்கும் இடையிலான உறவுல மிகப்பெரிய ஒரு விரிசலை ஏற்படுத்தியது மட்டும் இல்லாமல் மோதப்போக்கையும் அதிகப்படுத்தி இருக்கின்ற சொல்ல முடியும். இதனால் கூடிய சீக்கிரமே ரஷ்யாவுக்கும் அசர்பைஜானுக்கும் இடையிலான போரானது ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. ரஷ்யா தரப்புல இருந்து அசர்பைஜானுக்கு இருந்து தான் ரஷ்யாவுக்கு தீவிரவாத செயலில் ஈடுபடுவதற்கான நபர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்கள் எங்களுடைய நாட்டுக்கு தீவிரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அசர்பைஜானை சேர்ந்த நிறைய நபர்களை கைது பண்ணி அவர்களை விசாரணை செய்து அவர்களை கொலை பண்ணி இருக்கிறார்கள். உண்மை சொல்லணும் என்றால் ரஷ்யாவோட விசாரணை ரொம்ப மோசமாக இருந்தபடியால் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ஆகவே ரஷ்யாட்ட மாட்டுகின்ற தீவிரவாதிகளை ரஷ்யா மனிதர்களாக பார்க்க மாட்டார்கள், அவர்களை கொடூரமாகத்தான் ட்ரீட் பண்ணுவார்கள் என்பது அனைவருக்குமே தெரியும். இப்படி இருக்கிற தான் ரஷ்யாவுக்கு தீவிரவாத நடவடிக்கையில் ஈடுபடுவதற்காண்டி அசர்பைஜானை சேர்ந்த நபர்கள் ரஷ்யாவுக்கு போயிருக்கிறார்கள். அவர்களை விசாரணை என்ற பெயரில் சித்திரவதை செய்து அவர்களை கொலை பண்ணியிருக்கிறார்கள். இதற்கு ரஷ்யா மீது நாங்கள் பழியே போட முடியாது. ஏனென்றால் தீவிரவாத செயலில் ஈடுபடுபவர்களை எப்படி நடத்தணுமோ அப்படித்தான் ரஷ்யா நடத்தி இருக்கிறார்கள். அப்படி அவர்கள் இறந்த பிறகு அவர்களோட உடல்களை மறுபடியும் அசர்பைஜானுக்கு ரஷ்யா தரப்பிலிருந்து அனுப்பியிருந்தார்கள். இதனால் அசர்பைஜானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான மோதல் போக்கு அதிகரித்தது மட்டுமில்லாமல் இப்போது அதுக்கு பழி தீர்க்கும் வகையில் தான் ரஷ்யாவோட உளவமைப்புக்காண்டி வேலை செய்கிறார்கள் என்று சொல்லி ரஷ்யாவோட செய்தி ஊடகத்தினுடைய தலைவர்களை கைது பண்ணி இருக்கிறார்கள். இதனால் மேலும் மேலும் இரு நாட்டுக்கு இடையிலான மோதல் போக்கானது அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது போராக மாறக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக மாறி இருக்கு என்று சொல்ல முடியும். ஒரு பக்கம் அசர்பைஜானுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போரை ஆரம்பிக்கும் போது ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணும் விதத்துல ரஷ்யாவும் அசர்பைஜானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இரண்டு பகுதியில இருந்து அசர்பைஜானுக்கு எதிரான தாக்குதலை ரஷ்யா தரப்புல இருந்தும் ஈரான் தரப்புல இருந்தும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன்போது இஸ்ரேல் தரப்புல இருந்து அசர்பைஜானுக்கு ஆதரவாக ஈரானுக்கு எதிரான போரில் களமிறங்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்போது ரொம்ப அதிகமாக மாறி இருக்கு. இப்படி இருக்கையில் அசர்பைஜானோட அரசாங்கம் தரப்புல இருந்து ரஷ்யா இப்போது இஸ்லாமோபோபியா நோயில இருக்கிறார்கள். என்னதான் ரஷ்யாவுக்கு இஸ்லாமை சேர்ந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இப்போது ரஷ்யாவோட அரசாங்கம் இஸ்லாமோபோபியா நோயில இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைச்சிருக்கிறார்கள். பட் அசர்பைஜானுக்கு ஒரு விஷயம் தெரியல, ரம்சான் கதிரோ அவர்களை தெரியுமா? அவரை தெரிஞ்சிருந்தால் இந்த வார்த்தைகளை அசர்பைஜான் தரப்பிலிருந்து சொல்லியிருக்க மாட்டார்கள். ரம்சான் கதிரோ அவர்களுக்கும் புடின் அவர்களுக்கும் எப்படி ஒரு நட்பானது இருக்கு என்பது அனைவருக்குமே தெரியும். ரஷ்யா உக்ரைன் போரில் இந்த ரம்சான் கதிரோ அவர்கள் தான் தன்னுடைய படையை செச்சன் ஆர்மியை பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு ஆதரவாக போர் செய்திருந்தார். இந்த செச்சன் ஆர்மியை எடுத்து பார்த்தோம் என்றால் இவர்கள் முஸ்லிம் மக்கள். இவர்களுக்காண்டு ஒரு தனி பிராந்தியமானது இருக்கு. இவர்களுக்காண்டு ரஷ்யா தரப்புல இருந்து நிறைய பணத்தை ஒதுக்கீடு செய்து இவர்களுக்கான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்களுக்கும் இந்த செச்சன் ஆர்மியோட தலைவராக இருக்கிற ரம்சான் கதிரோ அவர்களுக்கும் சிறந்த ஒரு நட்பானது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த செச்சன் ஆர்மியாக இருக்கட்டும், ரஷ்யாவில் இருக்கின்ற முஸ்லிம் மக்களாக இருக்கட்டும், அவர்களை ரஷ்யாவோட அரசாங்கம் தரப்பிலிருந்து மதித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கான மரியாதையை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். முஸ்லிம் மக்களோட புனித நூலாக இருக்கின்ற குரானையும் ரஷ்யா தரப்பிலிருந்து மதித்து கொண்டிருக்கிறார்கள். குரானுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுற நபர்களுக்கு எதிராக நாங்கள் கடுமையான நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்றும் ரஷ்யா தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். ஏன்னா சுவிட்சர்லாந்தில் வச்சு குரானை எரிக்கிற நடவடிக்கையில முஸ்லிம்களுக்கு எதிரான நபர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இதற்கு எதிராகத்தான் ரஷ்ய தரப்பிலிருந்து இப்படி முஸ்லிம்களோட புனித நூலாக இருக்கின்ற குரானை எதிர்ப்பதற்கு எதிராக நாங்கள் கண்டிப்பாக நடவடிக்கையில் ஈடுபடுவோம். புனித நூலாக இருக்கின்ற குரானுக்கு எதிரான நடவடிக்கையில் எங்களுடைய நாட்டில் இருக்கிற நபர்கள் ஈடுபட்டார்கள் என்றால் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவோம். புனித நூலாக இருக்கின்ற குரானுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவது சட்டவிரோதமான செயல் என்று ரஷ்ய தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். ஆகவே ரஷ்யாவோட அரசாங்கம் முஸ்லிம் மக்களாக இருக்கட்டும், முஸ்லிம் மக்களோட புனித நூலாக இருக்கின்ற குரானாக இருக்கட்டும், முஸ்லிம் மதமாக இருக்கட்டும், அதனை மதித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் ஒழிய அவர்களுக்கு எதிரான இஸ்லாமோபோபியா நோயில ரஷ்யா இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கு.
இது அசர்பைஜானுக்கும் தெரியும். பட் ரஷ்யாவுக்கு உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்தணும் என்றதுக்கான தான் அசர்பைஜான் தரப்பிலிருந்து இப்படியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுவே இந்த அசர்பைஜானை எடுத்து பார்த்தோம் என்றால் என்னதான் ஒரு முஸ்லீம் நாடாக இருந்தாலும் பாலஸ்தீனத்தை கொள்ளுகின்ற, பாலஸ்தீனத்தில் இருக்கிற அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொள்ளுகின்ற இஸ்ரேலுக்கு தான் முழுமையாக சப்போர்ட் தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டாலும் அதனை பற்றி இந்த அசர்பைஜானுக்கு கவலை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம் நாடாக இருக்கின்ற ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்கு தங்களுடைய வான்பரப்பை ஓபன் பண்ணி இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கிறார்கள். இவர்கள் ரஷ்யா இஸ்லாமோபோபியா நோயில் இருக்கிறார்கள் என்று ரஷ்யாவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். உண்மையை சொல்லணும் என்றால் முஸ்லிம் மக்களுக்கே ஒரு துரோகத்தை செய்கிறது தான் இந்த அசர்பைஜான் நாடு. இந்த அசர்பைஜான் நாடு முஸ்லிம் மக்களுக்கு துரோகத்தை செய்துட்டு ரஷ்யா முஸ்லிம் மக்களுக்கு துரோகத்தை செய்கிறார்கள் என்று சொல்வது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கும் என்ற கேள்விகளைத்தான் இப்போது நிறைய மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். அப்படி நாங்கள் ரஷ்யா பக்கம் வந்தோம் என்றால் ரஷ்யா இப்போது ஜப்பானோட கடற்பகுதியில் இப்போது மிகப்பெரிய ஒரு இராணுவத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்கிறார்கள் என்ற செய்திகள் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே சீனா தரப்பிலிருந்து தைவானை கூடிய சீக்கிரமே கைப்பற்றுவார்கள் என்ற செய்திகளும் வெளியே வந்து கொண்டிருக்கு. இப்படி இருக்கையில தைவானை சீனா கைப்பற்றும் போது தைவானுக்கு ஆதரவாக ஜப்பானானது களமிறங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த நேரத்தில் சீனாக்கு ஆதரவாக ரஷ்யா களமிறங்கணும் என்றதுக்கான தான் ஜப்பானோட கடற்பகுதியில் மிகப்பெரிய ஒரு இராணுவத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க என்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே தைவான் சீனா போரானது கூடி சீக்கிரமே ஆரம்பிக்க போகுது என்பதை நாங்கள் இதுலேருந்து புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படி நாங்கள் இத்தாலி பக்கம் வந்தோம் என்றால் இத்தாலி தரப்புல இருந்து இப்போது வேலையாட்களோட பற்றாக்குறையானது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கிறபடியால் இத்தாலியில வேலைகளை செய்வதற்காண்டி கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் நபர்களுக்கான ஃப்ரீ விசாவை கொடுப்பதற்காண்டி இப்போது இத்தாலியோட அரசாங்கமானது முடிவை பண்ணியிருக்கிறார்கள் என்றும் இதற்காண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையுமே இத்தாலியில வேலை செய்வதற்காண்டி கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் நபர்களுக்கான ஃப்ரீ விசாவை இப்போது இத்தாலியோட அரசாங்கமானது கொடுக்க போறார்கள். பட் ஐரோப்பிய மெம்பர் இல்லாத நாடுகளில் இருக்கிற நபர்களும் இந்த ஃப்ரீ விசாக்காண்டி அப்ளை பண்ண முடியும் என்று இப்போது ராய்டர்ஸ் தரப்பிலிருந்து செய்திகள் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இந்த இத்தாலியை எடுத்து பார்த்தோம் என்றால் ஐரோப்பிய மெம்பராக இருக்கிறார்கள். ஆகவே இந்த நாட்டில் வேலையாட்களோட பற்றாக்குறையானது ஏற்பட ஆரம்பித்தபடியால் ஐரோப்பிய நாடுகளில் இருக்கின்ற நபர்கள் மட்டும்தான் இத்தாலிக்கு வரணும் என்று இல்லை, ஐரோப்பிய நாடுகளை தவிர்ந்த நபர்களும் இத்தாலிக்கு வேலை செய்வதற்காண்டி வர முடியும். அவர்களுக்கான ஃப்ரீ விசாவை கொடுப்பதற்காண்டி தான் இப்போது இத்தாலியோட அரசாங்கமானது முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். இது ஐரோப்பிய மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் தான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.